ආදරණීය අම්මේ තාත්තේ අනුර දිසානායක සහෝදරයා මේ මොහොතේදී දැඩි සහෝදරාත්මකව පිළිඅර ගනිමින් අපි ආරාධනා කරනවා විජයග්‍රාහී ජනරාල් වේදිකාවේ අසු.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்ட மக்கள் சந்திப்பொன்று இன்று மாலை மொரட்டுவையில் நடைபெற்றது.
අපි ඔබට දෙන ලද එකඟතාවයන් ඉතා හොඳින් ශක්තිමත්ව ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා.
நாம் உங்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் மிகவும் வலுவான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. முதலாவது விடயம் 2022 2023 ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எரிபொருள் விலை குறைக்கப்பட்டது, மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது, மருந்துகளின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளன. படிப்படியாக பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தலின் பலன்கள் மக்களுக்கு கிடைக்கின்றன. ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்காவின் பொருளாதாரம் தொடர்பில் சிந்தித்து அவர்களது நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்காக அவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். அவருக்கு அருகிலுள்ள பலரும் அந்த தீர்மானம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைந்திருக்க முடியும். அவர்களை விடவும் எமது நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினரே ட்ரம்பின் தீர்மானம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைந்தனர். தற்போது அனைத்தும் சரியாகிவிட்டது. தற்போதும் கலந்துரையாடல் நிறைவு பெற்றுள்ளது என நினைக்கின்றேன். எமது பிரதி நிதி அமைச்சர், மத்திய வங்கியின் ஆளுநர், வர்த்தக அமைச்சின் செயலாளர் மற்றும் நிதி அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட குழுவினர் விடயத்திற்கு தொடர்புடைய ஐக்கிய அமெரிக்க தரப்பினருடன் கலந்துரையாடியுள்ளனர்.
අපි උත්සාහ කරන මේ ප්‍රශ්න අපිට සාකච්ඡා අපි අපේක්ෂාව මේ අවුරුද්ද ලංකාවේ භාණ්ඩාගාරයට වැඩිම ආදායමක්
தற்போது அந்த கலந்துரையாடல் நிறைவுக்கு வந்திருக்கும் என நினைக்கின்றேன். அந்த பிரச்சனையை இலகுவாக தீர்த்து கொள்ள முயற்சிக்கின்றோம். இலங்கை வரலாற்றில் திரைசேரியில் அதிகூடிய நிதி கிடைத்த வருடமாக மாற்றுவதே எமது எதிர்பார்ப்பு. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினர் எமது இலக்குகளை அதிகரித்துள்ளனர். சுங்க திணைக்களமும் எமது இலக்கை எட்டியுள்ளது. அவர்கள் ஈட்டும் ஒவ்வொரு ரூபா நிதியையும் கிராமத்தில் உள்ள பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் அபிவிருத்திக்கு பயன்படுத்தவுள்ளோம். எனவே எமது நாட்டு மக்கள் வழங்கிய ஆணைக்கு அமைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவது எமது எதிர்பார்ப்பு.
හැබැයි වාහන ගෙනල්ලා තිබුණා.
கடந்த காலங்களில் எமது நாட்டில் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டது.
දැන් අත්අඩංගුවට ගත්ත තුන් දෙනාම ඇමතිවරු. තව
எனினும் அவர்கள் வாகனங்களை இறக்குமதி செய்தனர். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் அமைச்சர்கள். மேலும் 3 அல்லது 4 பேர் கைது செய்யப்படவுள்ளனர். அதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 17ஆம் திகதி விசாரணைக்கு வருமாறு ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு கடிதம் அனுப்பியது.
ඊට පස්සේ එනවා 25 25 එන්න බෑ.
புத்தாண்டு என்பதால் தனக்கு வர முடியாது என முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு பதிலளித்தார்.
මගේ ඔය
25ஆம் திகதி வாருங்கள் என கடிதம் அனுப்பினர்.
ඒගොල්ලෝ හිතනවා ඒගොල්ලන්ට මේ ආයතන වලින් වැදවීම ඒගොල්ලන්ට කරන නිගාවක්.
25ஆம் திகதியும் வர முடியாது, சட்டத்தரணி வெளிநாட்டில் இருக்கின்றார் என பதில் தெரிவிக்கின்றார்.
ඒ ආයතන වඩා උඩින් යනවා කියලා තමයි ඒගොල්ලෝ හිතන්නේ. අපිට ජනවරම දුන්නේ මොකටද?
இதனூடாக இது தெளிவாகின்றது.
නීතිය විශාල
அரசு நிறுவனங்களால் விடுக்கப்படுகின்ற அழைப்பை அவர்கள் உதாசீனம் செய்கின்றனர். நிறுவனத்தை விடவும் தாமே உயர்ந்தவர்கள் என அவர்கள் நினைக்கின்றனர். சட்ட வாட்சியை உறுதிப்படுத்துவதற்காகவே மக்கள் எமக்கு ஆணை வழங்கியுள்ளனர். அதனை கட்டாயமாக நாம் செய்வோம். அண்மையில் சனத் ஜெயசூரிய என்னை சந்திப்பதற்காக வருகை தந்தார்.
සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම නියෝජනය
எவ்வாறாவது யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்போம் என அவருக்கு கூறினேன்.
හැම පැත්තෙම මේ සමගියේ කොඩි
சர்வதேச போட்டியொன்றை நடத்துவோம் என தெரிவித்தேன். சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைவரும் பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை அணியொன்றை உருவாக்க வேண்டும்.
අපි ඔක්තෝබර් මාසේ ජාතික අය එන්න ඕන එකට.
அனைத்து பக்கங்களிலும் நல்லிணக்க கொடியை உயர்த்த வேண்டும்.
දකුණ අය එන්න ඕන එකට එකතු වෙලා.
அக்டோபர் மாதத்தில் தேசிய தினமொன்றை பிரகடனப்படுத்த தீர்மானித்துள்ளோம்.
අප්පුඩි ගහලා මේ රටේ සමරුන් තියන්න ඕන. අය එන්න ඕන එකට.
வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் அதில் இணைய வேண்டும்.
දකුණ අය එන්න ඕන එකට එකතු වෙලා.
தென்மாகாணத்தைச் சேர்ந்தவர்களும் இணைய வேண்டும்.
අප්පුඩි ගහලා මේ රටේ සමරුන් තියන්න ඕන.
அனைவரும் ஒன்றிணைந்து கைதட்டி கொண்டாட்டங்களில் ஈடுபட வேண்டும்.
ජාතික අය එන්න ඕන දකුණ අය එන්න ඕන එකට එකතු වෙලා.
பிரிந்து செல்லும் கொண்டாட்டங்களே எம்மிடம் இருக்கிறது. ஒன்றிணைந்து கொண்டாடும் விழாக்களை உருவாக்க வேண்டும்.
අප්පුඩි ගහලා මේ රටේ සමරුන් තියන්න ඕන. අපිට තියෙන බෙදුණු සමරුන් වෙන් වෙලා සමරන ඒවා තියෙන්නේ අපිට. එකතු වෙලා සමරන්න අවස්ථා අපි හදන්න ඕන.